நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. கர்த்தருடைய வேதத்தை தன்னுடைய செவிகளிலே கேளாதபடி தன் செவியை விலக்குகிற மனிதருடைய ஜெபத்தை கர்த்தர் அருவருப்பாக நினைக்கிறார். அவருடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய ஜெபங்கள் தேவ சன்னிதானத்திலே சென்று சேர்ந்து நமக்கு ஒரு விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் சுகம், பலன், ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பதற்கு நமக்கு மிகவும் தேவையானது அவருடைய வேதத்தை கேட்பது, அவருடைய வேத வசனங்களை கேட்பது. நம்மிடத்திலே ஒரு ஊழியக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுகிற பொழுது, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து எழுதி வைக்கப்பட்டிருக்கிற வேத வசனங்களை நம்மிடத்தில் பேசுகிற பொழுது, பரிசுத்தத்தை குறித்து பேசுகிற பொழுது, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற உன்னதமான காரியங்களை குறித்து பேசும் பொழுது நாம் அவரை பேச விடாமல் தடுத்து இடைமறித்து நம்முடைய சொந்த கதைகளை, உலக கதைகளை அவரிடத்தில் பேசுகிறோம். கர்த்தருடைய ஊழியக்காரர் நம்முடைய வீட்டுக்கு தேடி வந்து கர்த்தருடைய வார்த்தைகளை பேசும் பொழுது அந்த வார்த்தைகளை கவனியாதபடி நாம் வேறு பல பிரச்சனைகளை அவருடைய சமூகத்துக்கு கொண்டு செல்கிறோம். அந்த ஊழியக்காரருடைய சிந்தனையை மாற்றுகிறோம். அவருடைய கர்த்தருடைய வழி நடத்துதலை அந்த ஊழியக்காரர் எதற்காக நம்ம வீட்டுக்கு அந்த ஊழியக்காரரை கர்த்தர் அழைத்து வந்திருக்கிறாரோ அந்த காரியத்தை நாம் மாற்றி தேவ வழி நடத்துதலை பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிற அந்த காரியங்களை எல்லாம் மாற்றி நம்முடைய சுய சித்தத்துக்கு அந்த ஊழியக்காரரை மாற்றுகிறோம். வேதத்தை நம்முடைய கேளாதபடி நம்ம செவியை மாற்றுகிறோம், நம்முடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள்கிறோம். சபைக்கு தேவனுடைய ஆராதனைக்கு செல்கிற பொழுது இந்த ஆராதனை நேரம், சாட்சி பகுதி, இதிலெல்லாம் இருக்கிற ஒரு உற்சாகம், ஏன் அந்த ஆராதனை முடிஞ்சு சாப்பாட்டில் இருக்கிற ஒரு உற்சாகம் அந்த தேவ செய்தியை கேட்பதற்கு அநேகரிடத்தில் இன்றைக்கி இல்லைங்கிறது மிக வருத்தத்துக்குரிய ஒரு காரியம். பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ள நம்மை நடத்தும்படியாக அவர் சத்திய வசனங்களை தேவ மனிதர்கள் மூலமாக நமக்கு பேசுகிற பொழுது நம்ம அந்த வசனங்களை கேட்பதில்லை, கவனிக்கிறதில்லை, குறிப்பெடுக்கிறதில்லை. ஒரு நோட்டு வைத்து அல்லது ஒரு பேப்பரை வைத்து அந்த வசனங்களை குறித்து அவர் சொல்லுகிற அர்த்தங்களை, வியாக்கியானங்களை எழுதி வைத்து கொள்ள நாம் தவறுகிறோம். அநேகர் என்று உன் வாழ்க்கையில் இது நடக்கும், நீ அப்படியாவே இப்படியாவேன்னு சொல்லுகிற சில வார்த்தைகளை நம்ம உற்சாகமாக போய் கேட்குறோம், அந்த கூட்டங்களுக்கு நம்ம போகிறோம். ஆனால் உண்மையாக கர்த்தருடைய சன்னிதானத்தில் உபவாசத்தோடு ஜெபித்து தேவ சமூகத்தில் ஒரு வாரம் முழுவதும் ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைகளை நமக்கு கொண்டு வருகிற அந்த பிரசங்க நேரத்தில் நாம் கவனத்தை வைக்க மறுக்கிறோம். அநேகர் தூங்குகிறாங்க, அநேகர் கவனம் வேறு இடத்துல இருக்குது, பிரசங்கத்தை கேட்க தவறுகிறார்கள், கர்த்தருடைய வார்த்தையை கனப்படுத்த மறுக்கிறார்கள், கர்த்தருடைய வேதத்தை அலட்சியப்படுத்துகிறார்கள், கர்த்தருடைய வார்த்தைகளை அவர்கள் இருதயத்தில் வைத்து வைக்க தவறுகிறார்கள். சங்கீதம் 119 அந்த வேதத்தின் மகத்துவம் எழுதப்பட்டிருக்கு. சங்கீதம் 1 அந்த கர்த்தருடைய வார்த்தைகள் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தை நீ கேட்கும் பொழுது அவருடைய பிரச்சனைகள் முடிய ஆரம்பிக்கும். கர்த்தருடைய வேதத்தை நீ வாசித்து தியானிக்கும் பொழுதே உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும். கர்த்தருடைய வேதத்தை நீ வாசிக்கும் பொழுது கர்த்தரோடு முகமுகமாய் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகள் உன் இருதயத்தில் சமாதானத்தை கொண்டு வரும். கர்த்தருடைய வார்த்தைகள் உனக்கு ஜீவனை கொடுக்கும். கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும். கர்த்தருடைய வார்த்தைகள் உனக்கு தேவ ராஜ்யத்தை கொண்டு வரும். கர்த்தருடைய வார்த்தை உன் பொருளாதார செழிப்பை கொண்டு வரும். கர்த்தருடைய வார்த்தை உன் வாழ்விலே சமாதானத்தையும் தெய்வீக சுகத்தையும் வரங்களையும் கட்டளையிடும். கர்த்தருடைய வார்த்தை உன் வாழ்வின் எல்லைகளை பசுமையாக்கும். கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நல்ல மேய்ச்சலை கட்டளையிடும். கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நீடிய ஆயுசை கொடுக்கும். கர்த்தருடைய வார்த்தை உனக்கு பரிவாரங்களை கொடுக்கும். கர்த்தருடைய வார்த்தை உன் எல்லைங்களும் நிம்மதியை கட்டளையிடும். கர்த்தருடைய வார்த்தை உன்னை நேசிக்கிற நல்ல ஜனங்களை உன்னிடத்தில் கொண்டு வரும். கர்த்தருடைய வார்த்தை உன் எல்லை எங்கிலும் இருக்கிற மனுஷன் உனக்கு சமாதானமாய் வந்து சேரும்படியாக கர்த்தர் உதவி செய்வார். உனக்கு உதவி செய்யும்படியாக அநேக ஆட்களை, ஜனங்களை கர்த்தரிடத்தில் கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையை நேசித்து வாசித்து தியானித்து உன் இருதயத்தில் வைத்து வைக்கிற பொழுது உன் வாழ்வு முழுவதும் கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர்.